வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, தாமத திருமணமும் இளம் வயதிலேயே திருமணம் இரண்டு ஜாதகங்களை வந்து உதாரணத்துக்கு வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த உதாரணத்துக்கு பார்க்கக்கூடிய ஜாதகங்கள் மற்ற முறைகளை விட எத்தனையோ முறைகளில் வந்து ஜாதகம் பார்த்துட்ருக்காங்க. இந்த சுகர் நாடியில் வந்து மிக எளிமையாக எந்த வித ஒரு கஷ்டமும் இல்லாத பேசிக்கு அந்த ஃபண்டமெண்டலை வச்சு அதனுடைய விதிகளை வந்து அந்த ஜாதகத்துக்கு அப்ளை பண்ணி பார்க்கும்போது இதுதாங்க நடக்கும், இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. இதில் வந்து பரிகாரமோ எதுவோ வந்து வேலை செய்யாதுன்றது வந்து என்னுடைய ஆழமான கருத்து எப்பொழுதுமே. அதில் வேற இந்த சுகர் நாடி ஜோதிடத்தினுடைய குருவாக விளங்கக்கூடிய விஜயன் ஐயா அவர்கள் வந்து பரிகாரத்தை முற்றிலும் மறுப்பவர். இப்போ எப்படி வந்து ஒரே இனத்தை சேர்ந்தது வந்து ஈர்க்கப்படுகிறதோ, இதை வந்து ரொம்ப நாளாக நான் தேடிக்கிட்டு இருந்தேன். அவருடைய அறிமுகமும் அவருடைய ஆசீர்வாதமும் எனக்கு கிடைச்சது வந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய கொடுப்பனையாக நான் எதிர்பார்க்குறேன். இப்போ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஜாதகம், திரையில் தெரியக்கூடிய ஜாதகம், முதலில் தடை உண்டு பண்ணக்கூடிய ஜாதகம் பாருங்க. ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. ரிஷப லக்கணத்தில் வந்து புள்ளி வந்து ரோகிணி புள்ளியில் விழுந்திருக்கு அவருக்கு. ரோகிணி மூணாம் பாதத்தில் ஒரு ஆண் ஜாதகர் பிறந்திருக்கிறார். மிதுனத்தில் கேது, கடகத்தில் மாந்தி, சிம்மத்தில் குரு, தனுசுல ராகு, மகரத்தில் சனி பகவான், கும்பத்தில் செவ்வாய் சந்திரன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன் புதன். இப்படி அமைந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகர், இவர் வீட்டுக்கு வந்து ஒரே புள்ள, சீக்கிரமாக திருமணம் பண்ணணுன்ற தாற்பயத்தில் இவங்க வீட்டில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திருமணமே அமைய மாட்டேங்குது. வீடு இருக்குது, வண்டி வாகனங்கள், தாய் தந்தையர்கள்லாம் இருந்தாங்க. இப்போ தாய் இல்லை. இருந்தாலும் அவருக்கு வந்து இருபத்தைந்து வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்காங்க, முடியல. இப்போ முப்பத்தைந்து வயது கடந்துக்கிட்டு இருக்காரு. திருமணம் என்றாலே இரு இரண்டு ஏழு பதினொன்று. இந்த இரண்டு ஏழு பதினொன்று தொடர்பு நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இந்த சுகர் நாடியினுடைய விதி, பொன்னான விதிகள் வந்து ஒன்றே ஒன்று தான். அந்த பன்னிரெண்டு பாவகத்துக்கும் அதை அப்ளை பண்ணி பார்க்கலாம். எந்த பாவகத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்களோ அந்த பாவகம் வந்து லக்கணத்துக்கு கேந்திர கோணங்களிலும் நட்பு ஆட்சி உச்சம் தன்மையில் இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் அந்த பாவகத்தினுடைய விஷயத்தை வந்து கைவர பெற்று வாழ்க்கையில் வந்து இன்பம் அடைவார். இப்போ இந்த ஜாதகருக்கு திருமணம் வந்து தடையாகவே இருக்கிறது. அது என்னன்னு பார்த்தா ரெண்டாம் வீடு குடும்பம், ஏழாம் வீடு வந்து திருமணம் செஞ்சு வைக்கும். ஒருத்தர் வந்து திருமணம் பண்ணிக்குவாரா பண்ணிக்க மாட்டாரா அப்படின்றத பார்க்கறதுக்கு ஏழாம் இடம் நல்லா இருந்ததுன்னா பண்ணிடும். ஏழாம் இடம் நல்லா இருந்து ரெண்டாம் இடம் வந்து நல்லா இல்லைன்னா திருமணம் செய்து பிரிவினையை உண்டு பண்ணும். அந்த இரண்டாம் இடம் வந்து இவருக்கு வந்து பாருங்க, ரிஷப லக்கணம், இரண்டாம் வீடு வந்து மிதுனம், அந்த அதிபதி வந்து நீசமாயிட்டார் பதினொன்றில். அவர் உட்கார்ந்த கால் அதிபதி உத்திரட்டாதி சனி. அவர் சனி எங்கே இருக்கிறாரு? மகரத்தில் இருக்கிறாரு. லக்கணத்துக்கு ஒன்பதில் தான் இருக்கார், கோணத்தில் தான் இருக்கார். அவர் அமர்ந்த நட்சத்திர அதிபதி யாருன்னு பார்த்தா திருவோணம் சந்திரன். சந்திரன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி சதயம். இந்த சதயம் வந்து ராகு. இந்த ஜாதகருக்கு ராகு என்னவா காட்சி அளிக்கிறார்னா லக்கணத்துக்கு எட்டில் உட்காந்துருக்கார். லக்கணத்துக்கு எட்டில் அமர்ந்து அவர் வந்து மூல நட்சத்திரம் ஏறி உட்காந்துருக்காரு. கேதுவனுடைய நட்சத்திரம். ஒரு பாம்பு இன்னொரு பாம்பினுடைய காலில் அமர்ந்திருக்குது. அட்டமாதிபதியினுடைய நட்சத்திரமோ அட்டமாதிபதி, அதாவது எந்த கிரகங்கள் அட்டமாதி இடத்துல உட்கார்ந்துருக்கோ அதனுடைய தன்மையில் வந்து இவர் சிக்கி கொண்டார். இவருடைய குடும்பம் என்ற ஸ்தானாதிபதி என்ற அதில் போய் தொடர்பு வாங்கி நிற்கிது. வண்டி அங்கே போய் நிற்கிது, அது கிடைக்காது இவருக்கு. சரி, ஏழாம் இடம் எப்படி இருக்குது செவ்வாய் அப்படின்னு பார்த்தா செவ்வாய் லக்கணத்துக்கு பத்தில் தான் இருக்கார். நல்ல அமைப்பு தான். ஆனால் அவர் ஏறிய நட்சத்திரம் வந்து சதய நட்சத்திரம், லக்கணத்துக்கு எட்டில் இருக்கிற ராகுவினுடைய நட்சத்திரம். இதுவும் எட்டினுடைய தொடர்பு பெற்று விட்டதா? சரி, குடும்பம் இல்லை, திருமணம் இல்லை, இவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக போகுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு பதினோராம் இடம். ஏதோ ஒரு தன்மையில் யாரு கூடயோ சேர்ந்து வாழணும்ல அப்படின்னு பார்த்தா பதினோராம் இடம்ன்றது வந்து மகிழ்ச்சி. பதினோராம் வீட்டு அதிபதியினுடைய சனி பகவான், சனி வந்து சன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்து சந்திரன் ராகுவினுடைய கால் பெற்று லக்கணத்துக்கு அட்டமாதிபதியினுடைய கால். இது ஏன் இவருக்கு திருமணம் கூடலை, செய்யலை, எடுத்து கயிற்று செய்யறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற தன்மையில ஏன் கொடுக்குதுன்னா, இந்த ஜாதகர் வந்து லக்கணத்துக்கு அட்டமத்தில் இருக்கக்கூடிய ராகுவினுடைய கால் வந்து ரெண்டு ஏழு பதினொன்னுடைய தொடர்பு பெறுவதால் இவருக்கு திருமணம் இல்லை. நம்ம எழுதி சொல்லிடலாம். இன்கேஸ் ஏதாவது ஒரு திருமணம், மதம் மாறிய திருமணம், உறவுகள் மாறிய திருமணம், இல்லைன்னா இந்த சோசியலுக்கு, அதாவது இந்த பிரபஞ்சத்திற்கு சமூகத்திற்கு மாறுபட்ட திருமணம் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கலாம் அவர். அந்த செஞ்சுக்கிற அந்த செயல்பாடு கூட நீண்ட நாளைக்கு நீடிக்காது, அது கட் பண்ணி விட்டுடும். ஏன்னாக்கா லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதியினுடைய சாரத்தில் வந்து அதனுடைய தொடர்பு பெறுது. இப்போ இவர் கலஸ்தரகாரகன் யார்? சுக்கிரன். சுக்கிரன் வந்து பூரட்டாதியினுடைய நட்சத்திரத்தில் கும்பத்தில் இருக்கிறார், பத்தாம் இடத்துல. பாருங்க, லக்கணத்திலேருந்து அட்டமாதிபதியினுடைய கால், குருவினுடைய கால். நீங்கள் எப்படி என்ன பண்ணி வச்சாலும் சரிதாங்க, எவ்வளோ பெரிய பொறுமையான ஆளை கல்யாணம் பண்ணி வச்சா கூட இவங்களுக்கு என்ன ஆகும்? பிரிவு ஏற்பட்டுரும். சரி, இது தடை உண்டான அமைப்பை வந்து இந்த ஜாதகருக்கு கொடுக்குது. தொழில், இவருக்கு தொழில் இப்போ பத்தாம் இடம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து வலுப்பெற வேண்டும். லக்கணம் வலுப்பெறலைனா கூட பத்தாம் இடம் வந்து கர்மஸ்தானம் சொல்லுவாங்க. நாம் செஞ்சு வச்சுட்டு இருக்கிற அந்த கர்மஸ்தானம், நாம் ஏற்கனவே செய்த புண்ணியங்கள் வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடம் வந்து இவருக்கு சனி, சனி சந்திரன் கால், சந்திரன் ராகு கால். அதுலேயும் ஒன்று இல்லை. அங்கே அகப்பையில் இருந்தால் தானே வந்து இதுக்கு வரும், பானையில் இருந்தால் தானே அகப்பைக்கு வரும். அங்கேயும் ஒன்று இல்லை. அப்போ இவர் வந்து எப்படி வாழணும் அப்படின்றத இவருடைய ஜாதகம் தெல்ல தெளிவாக சொல்லிடுத்து. தனிமை, தனிமையில் மற்ற உறவுகளோடு சேர்ந்து வாழக்கூடிய தன்மை இவருக்கு இல்லை. சரி, இந்த ஜாதகரை இப்படி விட்டுருங்க. அடுத்த ஜாதகம் இளமையிலேயே திருமணம், இளமையிலேயே எல் அனைத்தையும் பெறுவது. ஆனால் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் இந்த ஜாதகரை பாருங்க, கடக லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு. லக்கணத்திலே ராகு, துலாமில் வந்து செவ்வாய், மகரத்தில் கேது, மீனத்தில் சந்திரன் புதன் குரு, மேஷத்தில் சூரியன் சனி, துலா ரிஷபத்தில் வந்து சந்திரன் சாரி சுக்கிரன். இந்த கடக லக்கணத்தில் பிறந்து லக்னாதிபதி இவர் விழுந்த புல் புள்ளி பாருங்க, புதனுடைய புள்ளி ஆயில்ய நட்சத்திரத்தில் விழுந்திருக்கிறார். அந்த அதிபதி வந்து நீசம் பெற்று ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அப்போ லக்கண புள்ளி நீசம் பெற்றால், லக்னாதிபதி நீசம் பெற்றால் என்ன ஆகும்? அந்த ஜாதகர் பலம் இல்லைன்னு சொல்லுவோம். இவருடைய லக்னாதிபதி யார்? சந்திரன். அவரும் வந்து எதில் இருக்காரு? மீனத்தில் இருக்கிறாரு. நீச நீசம் பெற்ற புதனோடு சேர்க்கை பெற்று நீசம் பெற்ற புதனுடைய காலில் நிற்கிறார். அப்போ ஜாதகர் அவருடைய வேர்னு சொல்லுவாங்கல்ல, லக்கணம் லக்னாதிபதி, அதுதான் வேர்னு சொல்லுவாங்க. அந்த வேர் வந்து பலம் கிடையாது இவருக்கு, புண்ணியம் கிடையாது. ஆனால் இவர் வந்து முற்பிறவியில் செய்த புண்ணியங்கள்னு சொல்லுவாங்கல்ல, கர்ம பலன்கள், அது வந்து பத்தாம் இடம், லக்கணத்துக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இவருடைய ஜாதகத்தில் மேஷ வீடு, அந்த வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் சுவாதியினுடைய கா காலில் நிற்கிறார். அந்த சுவாதியினுடைய கால அதிபதி லக்கணத்தில் நிற்கிறார்.
பத்தாம் இடத்துல சூரியன் உச்சம், ரெண்டாம் இடத்து அதிபதி வந்து எங்க பத்தாம் இடத்துல உச்சமாயிடுறாரு. அப்போ குடும்பஸ்தானம் வந்து இவருக்கு வலிமை பெறுது. ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சனி என்ற கிரகம் இவருக்கு வந்து நீசம் அடையுது. அது எங்கே அடையுதுன்னா பத்தாம் வீட்டில் சூரியனோட உச்சம் பெற்ற சூரியனோட சனி நீசம் பெற்று அவர் நிற்கிற நட்சத்திர அதிபதி யார் தெரியுமா? அஸ்வினி காலில் நிற்கிறார் சனி. அந்த அஸ்வினி ஏழாம் இடத்தில் கேது செவ்வாயினுடைய கால் பெற்று அவிட்டத்தில் நிற்கிறாரு கேது. இவருக்கு பாருங்க ஒன்று நாலு ஏழு பத்து, இந்த பத்தாம் இடம் ஒன்றாம் இடம் நான்காம் இடம் ஏழாம் இடம் கேந்திரங்களில் இவர் வந்து வழிபெறுது. இப்போ இவருக்கு கலஸ்தரகாரகன் ஒன்று ஒருத்தர் இருக்கார் இல்லை, அந்த கலஸ்தரகாரகன் பதினோராம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று சூரியனுடைய காலில் நிற்கிறார். உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய கால் பெற்று ஆட்சி பெற்று நிற்கிறார். இங்கே ட்விஸ்டே இதுதான் இந்த ஜாதகருக்கு. ரெண்டு கிரகம் வந்து நீசம் பெற்றாலும் இந்த ஜாதகர் வலிமை பெற்று இளமையிலே திருமணம், இளமையிலேயே வந்து நல்ல தொழில் அமைப்பு, இளமையிலேயே வந்து குடும்பத்தை அமைத்து கொடுத்து குடு குடும்பத்தில் அபிவிருத்தி செய்து இன்றைக்கு ஒரு நிலையை அடைகின்றார். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் ஒரு உன்னதமான நிலையை அடைந்திருக்கக்கூடிய அந்த ஜாதகருக்கு எப்படி பாருங்க, ஒரு ஜாதகம் எந்த அளவுக்கு விலாவாரியாக தெளிவாக எளிமையாக எடுத்து சொல்லுது இந்த சுகர் நாடியினுடைய மெத்தடு. இப்போ இவருக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சி பெற்று சூரியன் அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி இந்த நாலு நட்சத்திரங்களில் பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்று உச்சம் பெற்று நட்பு பெற்று கேந்திர கோணங்களில் இருந்தால் அந்த ஜாதகர் ஆளுமை திறன் மிக்க தொழிலை செய்வார். அவர் எந்த இடத்துல போய் ஒரு தொழிலுக்கு போனாலும் அவர் என்ன பண்ணுவார்? தலைமை பண்புக்கு வந்துடுவார். அவர் வந்து கௌரவமான அந்த தொழிலை வந்து அதிகாரம் ஆளுமை கொண்ட புகழ்பெற்ற இடத்துக்கு வரத்துக்கு உண்டான காரணம் என்னன்னா, அந்த லக்கணத்துக்கு ஒரு ஜாதகன் பிறந்த லக்கணத்துக்கு அந்த பத்தாம் அதிபதி ஆட்சி உச்சம் நட்பு வீடுகளில் இருந்தால் அது என்ன ஆகும்? தானாக கொண்டு வரும். பாருங்க, ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் இவரை எந்த இடத்துக்கு கொண்டு வருது? அவருடைய பத்தாம் இடம். அதுதான் லக்கணம் பலம் இழந்தால் அடுத்ததாக பத்தாம் இடம் வந்து பலம் பெற வேண்டும். இல்லைன்னா சந்திரன் பலம் பெற வேண்டும். சந்திரன் நின்ற அதிபதி கால் அந்த அதிபதி வந்து பலம் பெற வேண்டும். இப்போ இவருக்கு சந்திரனோ லக்கணமோ பலம் பெறவில்லை, ஆனால் பத்தாம் இடம் ஒரே ஒரு வீடு பலம் பெற்று அந்த வீட்டில் நின்ற அதிபதி, அதால் இவருக்கு பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம்ன்றது வந்து ஒரு மனிதன் யாருக்கு என்ன வேணாலும் நடந்துட்டு போட்டோம், எனக்கு என்னுடைய விஷயங்களில் எனக்கு சரியாக நடக்குதா அதை நான் பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பதினோராம் இடம். மகிழ்ச்சி, ஒரு ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சி, லாபஸ்தானம். அதாவது ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம். ஏழாம் இடம்ன்றது மனைவி, ஏழாம் இடம்ன்றது வந்து கணவன். அந்த கணவனையோ மனைவியோ காதலிக்கக்கூடிய இடம் வந்து பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடம் இவருக்கு சுக்கிரன் ஆட்சி பெற்று உச்சம் பெற்ற சூரியனுடைய கால்.
அதனால் இவருக்கு மனைவி வந்த பிறகு அனைத்து விதமான இன்பங்களை வெற்றிகளை பெறுகின்றார். இந்த ஜாதகர் முதல்ல சொன்ன ஜாதகத்துக்கும் ரெண்டாவது சொன்ன ஜாதகத்துக்கும் எப்படி விலாவரியா என் இவருக்கும் நீசம் பெற்ற சனி இருக்குது, நீசம் பெற்ற புதன் இருக்குது. இருந்தாலும் அவர்கள் நின்ற நட்சத்திர அதிபதிகள் ஆட்சி உச்சம் கேந்திர கோணங்களில் பெறும்பொழுது அந்த ஜாதகர் எங்கே வேணாலும் பிறக்கட்டும், குடிசையில் கூட பிறக்கட்டுங்க, அவன் கோபுரத்துக்கு வரத்துக்கு உண்டான சாத்தியக்கூறு வந்து மிக எளிமையாக உங்களுடைய ஜாதகத்தில் சொல்லும். அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து ஒருத்தர் வந்து தடை தாமதம் பெற்ற ஒரு ஜாதகரும் தடை தாமதங்களை அற்ற ஒரு ஜாதகத்தையும் இன்றைக்கு விளக்கமாக உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த விளக்கங்கள் வந்து போதுமானதாக இருக்கும். ஏன்னா இதை விட மிக எளிமையாக எந்த ஒரு ஜாதகத்திலையும் நம்ம முறையிலையும் ஜோதிட முறையிலும் பார்க்கவே முடியாது. எளிமையான வி விதிங்க இது. இந்த விதிகளை இந்த அனுபவங்களை சுகர்நாடி மெத்தடை வந்து சொல்லி கொடுத்த அவருடைய நூல்களை வாங்கி நான் ஆய்வு செய்து கொண்டிருக்கிற அந்த ஐயா விஜயன் ஐயா அவர்களுக்கு வந்து பல கோடி நன்றியை வந்து இந்த நேரத்தில் சமர்ப்பணம் பண்ணுறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயங்களை நான் எத்தனையோ முறை முறைகளில் வந்து படிச்சிருக்கேன். அதில் நான் வியந்து போகக்கூடிய முறை வந்து சுகர் நாடி ஜோதிட முறை வந்து மிக மிக சிறப்பாக எளிமையாக இதுதான் நடக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு அங்கே வந்து என்ன போட்டாலும் நடக்காது. கிரகங்களை வளிமண்டலத்தில் இருக்கும்பொழுது அது மாதிரி அது வேலையை நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அண்டத்தில் வந்து இயங்கிட்டு இருக்கு எல்லாமே. ஒரு பிண்டம் வந்து உருவாகுது. அந்த பிண்டம் உருவாகக்கூடிய அந்த லக்கண புள்ளியை வைத்து தான் மனிதன் வந்து எப்படி இருக்கிறான்றதை வந்து இந்த ஜோதிட முறைகளில் வந்து எடுத்து சொல்கிறாங்க. அந்த முறையில் வந்து இந்த சுகர்நாடி மெத்தடு வந்து மிக அற்புதமான பலன்களை எடுத்து மிக எளிமையாக சொல்லுதுன்றதை வந்து இந்த வீடியோக்கள் மூலியமாக விளக்கியிருக்கேன். இந்த விளக்கங்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.